அன்பின் உள்ளங்களே, இன்னைக்கு நாம வேதத்துல படிச்ச காரியம், இயேசு ஆண்டவர்கிட்ட பாவத்துல பிடிப்பட்ட ஒரு பெண்ணை கொண்டு வந்து வீசுறாங்க. வீசிட்டு அங்க இருந்த பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் என்ன தெரியுமா சொல்றாங்க? மோசே எங்களுக்கு கொடுத்த சட்டம், இவள் பாவத்தில் பிடிபட்டவள், ஆகவே கல்லால் எறிந்து கொல்லணும். இப்பேற்பட்ட பாவ காரியங்களை பண்றவங்களை நாங்க கல்லால் அடிச்சு கொல்லணும், இதான் மோசே கொடுத்த சட்டம். நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப பாருங்க, மோசேயின் சட்டம் அது யாருங்க கொடுத்த சட்டம்? கடவுள் கொடுத்த சட்டம். அப்போ கடவுள் இந்த சட்டத்தை கொடுத்த பொழுது மோசே கிட்ட எப்படி கொடுத்தாரு? இரண்டு கற்பலகைகள்ல கொடுத்தாரு. அது நமக்கு தெரியும். வேதம் தெளிவாக சொல்லுகிறது. மோசே கிட்ட கடவுள் என்ன பண்ணாரு? ரெண்டு கற்பலகைகளை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய விரலால அந்த பாறை, அந்த கற்பலகைகள்ல அவர் எழுதி கொடுத்தார் இல்லையா? இப்போ பாருங்க, ஆண்டவர் அன்னைக்கு கொடுத்த அந்த சட்டம் அது எதற்காக கொடுத்தாரு? வேற எதற்காகவும் அல்ல. எல்லாருமே நல்லபடியாக வாழணும், எல்லாரும் ஒழுக்கம் உள்ளவர்களாக வாழணும், அதுக்காக அவர் எழுதி கொடுத்தது. இப்போ இன்னைக்கு அத சாக்கா வச்சுக்கிட்டு இவள் ஏதோ ஒழுக்கம் தவறி நடந்ததாகவும் மற்றவர்கள் சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் நல்லவர்கள் போலவும் நடிச்சுக்கிட்டு இவளை கொல்லணும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்த மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் வந்தாங்க. அப்படி வந்த வேளையில அன்னைக்கு மோசேக்கு எந்த இறைவன் கட்டளைகளை எழுதி கொடுத்தாரோ அதே இறைவன் இன்னைக்கு இயேசுவாக தரையில உட்கார்ந்திருந்து இயேசு வாழ்ந்த அந்த நாட்களில் பாலஸ்தீன தேசத்தில் இருக்கக்கூடிய நிலைமை எல்லாம் கற்களாக இருக்கும். வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இவர்கள் அவளை கொண்டு வந்து அந்த இடத்துல வீசி எறிஞ்சப்போ இயேசு என்ன தெரியுமா பண்ணாரு? நிலத்துல தன்னுடைய விரலால கல்லுல எழுதிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு. அப்படி அவர் எழுதிய பொழுது அவர் என்ன தெரியுமா எழுதினாரு? தன்னுடைய தீர்ப்பை அவர் திருத்தி எழுதினாரு. என்ன அந்த தீர்ப்பு? அன்னைக்கு கொடுத்தாரு தான், தப்பான வாழ்க்கை வாழக்கூடாது, அது உண்மைதான். இன்னைக்கு அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? இன்னும் ஆழமாக போய் சொல்றாரு. சரி, இவள் மட்டும்தான் தப்பு பண்ணவளா அப்படின்னா உங்களை யாராச்சும் தப்பு பண்ணலையா, நீங்க கல்ல வீசுங்க. அப்படி அர்த்தம் என்ன தெரியுமா? இங்க இந்த சட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க யாரையும் பழி தீர்த்து விடக்கூடாது. ஆண்டவராகி இறைவன் அன்னைக்கு பத்து கட்டளை கொடுத்தாரு. அந்த பத்து கட்டளைகளையும் இந்த மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் தங்களுக்கு ஏற்றபடியாக மாற்றிக்கொண்டு தங்களுக்கு கீழாக இருக்கக்கூடியவர்களை வஞ்சித்துக்கிட்டே வந்தார்கள். இதை மாத்திக்கணும் என்பதற்காக இயேசு ஆண்டவர் இன்னைக்கு இந்த நற்செய்தியில அவர் உட்கார்ந்து கடவுளாக எழுதி காண்பிக்கிறார். யாரையும் தண்டிப்பதற்காக அல்ல, எல்லாரையும் வாழ்க்கையில் நல்லவர்களாக வாழ்வதற்காகத்தான் சட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தண்டனைக்காக அல்ல. நான் இரக்கத்தின் தெய்வம், தப்புகள் செய்யக்கூடாதுதான், அதற்காக யாரையும் அழிய விடுவது என்னுடைய விருப்பம் கிடையாது என்பதை ஆண்டவர் இன்னைக்கு இந்த நற்செய்தி மூலமாக நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நாம எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழுகிறோம்? நாம நூத்துக்கு நூறு வீதம் நல்லவர்களாக வாழுகிறோமா? இந்த கேள்வியை இந்த தபசு காலத்துல நமக்கு நாமே கேட்டு பார்ப்போமே. ஏன்னா இன்னைக்கு நாம எத்தனையோ பேரை, இந்த சமூகத்துல வாழக்கூடிய எத்தனையோ பேரை நாம ஜட்ஜ் பண்ணி வாழுகிறோம். அந்த குடும்பம், அவன் அவள் அப்படி வாழ்வது தப்பு, அவனுக்கும் அவளுக்கும் இந்த பிள்ளையை வளர்க்க முடியாமல் இருக்கிறது, அவனும் அவளும் தன்னுடைய குடும்பத்துல மோசமாக நடந்துக்கிறாங்க, பெற்றோரால பசங்களை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல. இப்படின்னா நாம எத்தனையோ பேர் மீது இன்னமும் தீர்ப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறோமா? அப்படி நாம தீர்ப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோமாக இருந்தால் நாமும் அந்த பரிசேயர் மறைநூல் அறிஞர்களை போன்றுதான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஏன்னா நமக்குள்ளாக இருக்கக்கூடிய தப்புக்களை நாம பார்த்துக்காம நம்ம சுற்றி இருக்கிறார்களே அவர்கள் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாம பார்த்து நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை தவற விட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆகவே நாம என்ன பண்ணிக்கலாம், இந்த தபசு காலத்துல ஒருவேளை if we are so judgmental over the people, அடுத்தவர்கள் மீது தீர்ப்புகளை தரக்கூடியவர்களாக இருந்தால் அந்த நிலையிலிருந்து கொஞ்சம் விடுபட்டு நாம் நம்மை திருத்திக் கொள்ள பார்த்துக் கொள்வோம். திருத்தி எழுதிய தீர்ப்பாக நம்முடைய வாழ்க்கையை நாம் திருத்தி எழுதி கொள்வோம். அப்படி திருத்தி எழுதுவோமாக இருந்தால் நாம் ஆண்டவராகிய இயேசுவின் பார்வையில் இரக்கம் உள்ளவர்களாக மாறி நிற்போம். நம்முடைய பாவ காரியங்களுக்கு, நம்முடைய தப்பான வாழ்க்கை முறைக்கு அவர் நமக்கு மன்னிப்பு கொடுப்பார். அவர் மன்னிப்பு கொடுத்தாலே போதும், நம்முடைய வாழ்க்கையில் ஆசிர்வாதங்கள் கொட்ட ஆரம்பித்து விடும். இந்த தபசு காலத்திலே மனம் திருந்தியவர்களாக, அடுத்தவர்களை நாம குறை கூறுகின்றவர்களாக அல்ல, அடுத்தவர்கள் மீது தீர்ப்புகளை வீசுகின்றவர்களாக அல்ல, மாறாக நம்முடைய வாழ்க்கையை திருத்தி கொண்டவர்களாக வாழ்வோமாக இருந்தால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலும் ஆசிர்வாதங்கள் இறங்கி வர நாம் வாழ்விலே சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளலாம். ஆமென்.